பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். ஒவ்வொரு வாரமும் இந்த பகுதியின் மூலமாக மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள் சார்ந்தும் அவற்றிற்கான தீர்வுகளாகவும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இவ்வாறான விடயங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பது பற்றியும் அவர்களுடைய ஆலோசனைகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் சார்ந்து உளம் சார்ந்து எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கின்ற பட்சத்தில் அதற்கான தீர்வுகளை, அதற்கான அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் நிகழ்ச்சிகளின் மூலம் அதற்கான தீர்வுகளும் வழங்கப்படும். அதற்காக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமானது பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து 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 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ குறுஞ்செய்தியின் மூலமாகவோ உங்களுடைய பிரச்சனைகளை அனுப்பி வையுங்கள். அதற்கான தீர்வுகளும் மகளிர்கே பகுதியூடாக வழங்கப்படும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியூடாக இணைந்திருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாரதி நிகழ்ச்சியினோடு நேயர்களுடன் இணைந்திருக்கும் நான் டாக்டர் காண்டீவன், கைதடி சித்த போதனா வைத்தியசாலையில் இருந்து. கடந்த வாரங்களில் குருதிச்சோகை அது ஏன் ஏற்படுகிறது, ஏற்படுகின்ற போது என்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது, அதை எவ்வாறு அனுமானித்துக் கொள்ளலாம் என்ற விடயங்களை ஆராய்ந்திருந்தோம். இன்றைய தினம் இந்த குருதிச்சோகை நோயை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் நாங்கள் கவனம் செலுத்துவோம். குருதிச்சோகை நோயானது ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுகின்ற போதிலும் பெண்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதால் நாங்கள் இப்பகுதியில் இதை கூடுதலாக கவனம் எடுத்து ஆராய்கின்றோம். இதை கையாளுகின்ற போது பொதுவாக குருதிச்சோகை ஏற்படுகின்ற விடயங்களை பார்க்கின்ற போது குருதி கலங்கள், செங்குளிய கலங்கள் உற்பத்தியில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் அல்லது செங்குளிய கலங்களின் தேவைப்பாடு அதிகரித்தல் அல்லது குருதி இழப்பு போன்ற சந்தர்ப்பங்களிலேயே குருதிச்சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. பெண்களில் குறிப்பாக மாதவிடாய் சக்கரங்களில் மாதம் மாதம் குருதி இழப்பு ஏற்படுவதனால் அவர்களுக்கு குருதி இழ குருதிச்சோகை நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதே போன்று பெண்களில் கர்ப்ப காலங்களில் தாய்க்கும் வளர்கின்ற குழந்தைக்கும் அதிகளவு தேவைப்பாடு இருப்பதனால் அங்கே குருதிக்கலங்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான தேவைப்பாடு காணப்படுகின்றது. அதே போன்று குழந்தை பின்னரும் குழந்தை பிறந்த பின்னரும் பாலூட்டுகின்ற போது செங்குழிய கலங்களின் எண்ணிக்கை அதிகரி அதிகரிக்க வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. எனவே பெண்களில் கூடுதலாக இந்த செங்குழிய கலங்கள் ஒன்று தேவை அதிகரித்தல் காரணமாக குருதிச்சோகை ஏற்படலாம், அல்லது குருதி இழப்பு காரணமாக குருதிச்சோகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. எனவே இவர்கள் பொதுவாக இந்த குருதிச்சோகை நோய்க்குரிய குணங்குறிகள் ஏற்படுகின்ற போது நாங்கள் ஒரு வைத்தியரை அணுகி தேவையான பரிசோதனைகளை மேற்கொள்வது சால பொருத்தமானது. ஏனெனில் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். காரணங்களை சரியாக கண்டறிவதற்கு ஒரு வைத்தியரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது அவசியமானது. அதே சமயம் நாங்கள் வீட்டில் இரண்டு விதமாக பொதுவாக கருவுற்றிருக்கின்ற நிலையில் அல்லது குழந்தை பேறு அடைந்த நிலையில் குடும்ப நல மாதைக்கள் இந்த சத்து மாத்திரைகள் அல்லது உணவு பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். பொதுவாக எமது நாட்டில் அதிகளவில் அயன் சத்து, இரும்பு சத்து குறைபாட்டு காரணமாக ஏற்படுகின்ற குருதிச்சொகை அதிகம் காணப்படுவதனால் மிக ஆரம்ப கட்டங்களில் நாங்கள் அதிகம் இரும்புச்சத்து கொண்ட உணவுகளை அதிகம் உள்ளெடுப்பது இவற்றை நீக்குவதற்கு வீட்டில் நாங்கள் செய்யக்கூடிய ஒரு முறையாகும். கீரை வகைகளை அதிகம் சேர்த்துக்கொள்வது, முளை தானியங்களை அதிகம் சேர்த்துக்கொள்வது, பழங்களை அதிகம் சேர்த்துக்கொள்வது மற்றும் மாமிச உணவுகளில் ஈரல் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது இரும்புச்சத்தை அதிகரிப்பதற்கு மிகவும் பொருத்தமான உணவு பழக்க வழக்கம் ஆகும். இங்கே நாங்கள் விசேடமாக குறிப்பிடப்பட வேண்டியது, கீரை வகைகளை அதிகளவில் உள்ளடக்கின்ற போது அதனுடன் சிறிதளவு எலுமிச்சம்புளியையும் சேர்த்து எடுப்பது இரும்புச்சத்தை அதிகளவில் குடல் அகத்துறிஞ்சுவதற்கு பொருத்தமாக அமையும். எனவே நாம் எமது வீடுகளில் உள்ள முக்கியமாக கட்டிளமை பருவத்தில் உள்ள பெண் குழந்தைகளை அவதானமாக கவனமாக இந்த நோய் ஏற்படாதவாறு பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனெனில் இந்த நோய் வந்து உடனடியாக பாதிப்பு ஏற்படாமல் எம்மோடு கூட இருந்து எம்மை கொல்லுகின்ற நோய் என்பதனால் அவர்களுடைய வளர்கின்ற காலத்தில் உறுப்புகளின் வளர்ச்சியை தடை செய்வதுடன் பின்னாளில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். முக்கியமாக பெண் குழந்தைகள் திருமணத்தின் பின்னர் கருவுற்று அந்த தாயும் சேயும் நலமாக வளர வேண்டும். மகப்பேற்றின் போது தாய்க்கும் சேய்க்கும் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அது மாத்திரமல்ல, இனப்பெருக்க உறுப்புகள் போதிய அளவு வளர்ச்சி அடையா தடை அடையாத போது குழந்தை உருவாகுதலிலும் பிரச்சனை ஏற்படலாம். எனவே நாம் அனைவருக்கும் இந்த நோய் ஏற்பட்டாலும் பெண்களில் இதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதனால் நாம் பெண்களுக்கு இந்நோய் ஏற்படாதவாறு உணவு பழக்க வழக்கங்களை நாளாந்தம் அமைத்துக் கொள்வதும், இந்நோய் ஏற்பட ஏற்பட்டது போன்ற குணங்குறிகள் காணப்படுகின்ற பட்சத்தில் அருகிலுள்ள வைத்தியரை நாடி அவரின் அறிவுரைப்படி வேண்டிய பரிசோதனைகளை மேற்கொண்டு குருதிச்சோகை நோய் இருக்கின்றதா இல்லையா, இருந்தால் அது எவ்வகையான குருதிச்சோகை நோய், அதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம், வீட்டிலே உணவு பழக்க வழக்கங்கள் மூலம் சரிப்படுத்தலாமா அல்லது அதற்குரிய மருந்து மாத்திரைகளை எடுத்து சரிப்படுத்தலாமா என்பது தொடர்பாக ஒரு வைத்தியரின் ஆலோசனையை பின்பற்றுவது மிக பொருத்தமாக அமையும். எனவே நாம் அனைவரும் கூடுதல் கவனம் செலுத்தி நமது வாழ்வை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு வேண்டிய நடைமுறைகளை பின்பற்றுவோம். நன்றி.